18வது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை காலை தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு கிட்டத்தட்ட முன்னிலை நிலவரங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சு விட்டது.
ஆமாம்,
எக்ஸிட் போலுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலவரங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம்,
BJP பொறுத்த வரைக்கும் இன்னும் 300 ப்ளஸ்ஸே வந்து அவங்க தாண்டலை.
ஆமாம்,
ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
ஆமாம். அது எக்ஸிட் போல் அப்படின்றது எப்படி ஒரு ஏற்பாடு, அது அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு மக்கள் கருத்தை வந்துட்டு மக்கள்கிட்டே கேட்டு பிரதிபலிக்கிறதுக்கு பதிலாக இவங்களே உருவாக்கி இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மேலே ஒரு நடத்தப்பட்ட ஒரு உளவியல் தாக்குதல். எனவே அதை அப்படியே புறந்தள்ளிடுங்க, அது தேவையில்லை. ஆனால் இன்றைக்கி மக்கள் அடிச்சிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படின்றது வந்துட்டு மிகவும் மதிக்கத்தக்க ஒரு தீர்ப்பு. தேர்தல் ஆணையத்தினுடைய குளறுபடிகள், 1,07,00,000 வாக்குகள் பின்னாடி 4 கட்டத்துக்கு பிறகு சேர்க்கப்பட்டது. இதுக்கெல்லாம் தாண்டியும் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா 2 முறை பெரும்பான்மை பெற்ற பாரதிய ஜனதா கட்சியால், modi அரசால் இந்த முறை பெரும்பான்மைக்கு நெருங்கக்கூட முடியவில்லை. 303 தொகுதிகள் போன்ற தொகுதி ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ 240, 45 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஒரு 60 தொகுதி கம்மியாக போச்சு. அதே நேரத்தில் congress வந்துட்டு கேலரியில் கூட இடம் கிடைக்குமான்லாம் கேட்டார் modi. அவங்க வந்துட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து இன்னொரு 150 தொகுதிகளை பிடிச்சிருக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த மக்கள் ஒரு கூட்டாட்சியை, ஒரு மெய்யான ஜனநாயக அரசியலை விரும்புகிறாங்க அப்படின்றத வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ தடைகளையும் தாண்டி வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஒரு ராமர் கோயிலுக்கு கட்டிட்டோம்னா உடனே அவங்கெல்லாம் வாக்குகளை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல விடயமெல்லாம் இன்னைக்கு தூள் தூளாக போயிட்டுது. இன்றைக்கி பாஜக பின்னாடி தள்ளப்பட்டு சமாஜ்வாடி congress கூட்டணி வந்துட்டு முன்னிலைப்பட்டு வந்திருக்கு. 42 இடங்களை கைப்பற்றிருக்குன்னா இது வந்துட்டு ஒரு பெரிய ஜனநாயக அரசியல் மூலமாக மக்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய, நிகழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம், மாற்றம். இதை புரிஞ்சுக்கிட்டு இனி அரசியலை அரசியலாக பார்த்து இந்த பழிவாங்கிற அரசியலை விட்டுட்டு modi பண்ணார் அப்படின்னம்னா நல்லது. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், மதவாத அரசியலுக்கு இந்த தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச ஓட்டு ரொம்ப கம்மி தான். அது ஏதோ தேர்தல் ஆணையம் மற்ற மற்ற விடயங்கள்னால இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க, இல்லாட்டி அதுவும் கிடையாது. எனவே அதை புரிந்து கொண்டு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் மெசேஜ் ஆஃப் the people.
இப்போ வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் நேற்று evening வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி மாலை வந்து வெற்றி பேரணி நடத்த இருக்கிறதா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நிலவரப்படி பார்த்தோம்னா இப்போ முக்கிய செய்தி வந்தது வந்து அமித்ஷா வந்துட்டு எல்லாருக்கும் தொலைபேசி வேலை அழைச்சு 5 மணிக்கு வந்து அவசர ஆலோசனை கூட்டம். ஏன்னா தனிப்பெரும்பான்மை இழக்கும் அந்த ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒரு அவசரமாக ஒரு ஆலோசனை நடத்த திட்டமிட்டு இருக்காரு அமித்ஷா. ஸோ இதை பற்றி இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, இப்படியான ஒரு அரசியல் சூழலை வந்துட்டு சமாளிக்க தெரியாதவர்கள் அவர்கள். இப்போ ஒரு வாஜ்பாய் மாதிரி, ஒரு எல்கே அத்வானி மாதிரி, இப்படியான ஒரு சூழலை அவங்க சமாளிக்க தெரியாதவங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2-3 கூட்டணி கட்சிகளுடைய பலத்தோடு தான் இவங்க அந்த 272 இவங்க வந்துட்டு வரணும். அப்போ நீங்கள் விட்டு கொடுத்து தான் நீங்கள் பண்ணி ஆகணும். அப்போ இந்த மாதிரி விட்டு கொடுத்து போயின்னா அவங்க மினிஸ்ட்ரி எல்லாம் கேட்பாங்க. அது இவங்க வந்துட்டு வசதியாக எல்லாத்தையும் கார்பரேட்டுக்காக விட்டு தருவாங்க. அப்படியான ஒரு விட்டு தரக்கூடிய கொள்கையை அந்த கட்சிகள் கடைபிடிக்குமான்றது தப்பு. ஒன்று ஓப்பனாக சொல்ல போனோம்னா ரொம்ப எச்சரிக்கையாக பாஜக இவர்களை கையாளவில்லை என்றால் அடுத்த 2 ஆண்டு காலத்தில் தேர்தலை சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவே அமித்ஷாவுக்கு இது தெரியும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் அவர் கூடி பேசி ஆலோசனை நடத்துகிறார், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்துட்டு வயநாடு தொகுதியில் போட்டிட்டாரு, அமேதியில் போட்டிட்டாரு, அமேதியில் வந்து தோல்வியை சந்திச்சாரு, வயநாடுல வந்து வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி இப்போ இந்த முறை பார்த்தோம்னா வயநாடுல வந்து கிட்டத்தட்ட வெற்றி முகம் அப்படிங்கிறது உறுதியாகிருக்கு. ரேபரேலி தொகுதியில் வந்து வெற்றி இருக்காரு. ஸோ இதை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ஒரு வெற்றி தோல்வி அப்படின்றது ஒரு அரசியல்வாதியினுடைய வாழ்க்கையில் வந்துட்டு சாதாரண விஷயம். பெருந்தலைவர் போன்ற காமராஜர் போன்றவர்கள்லாம் தோற்றுருக்குறாங்க, இந்திரா காந்தி தோற்றுருக்குறாங்க, வாஜ்பாய் தோற்றுருக்கிறார், அதெல்லாம் வேறு விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா வெற்றி தோல்வி இல்லை, ஆனால் நீங்கள் அதை எப்படி பெருசாக்குனீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நான்லாம் இவிஎம் பற்றி புத்தகத்தையே எழுதுனேன், எனக்கு தெரியும். இதே அமேதி தொகுதியில் வந்துட்டு 1.5 லட்சம் ஓட்டு கூடுதலாக பெற்று இவங்க வந்துட்டு அவங்க யார், பாஜகவினுடைய வேட்பாளர் ஸ்மிருதி இரானி ஜெயிச்சாங்க. இப்போ ஸ்மிருதி இரானி இன்னைக்கு தோத்துட்டாங்களே, அப்போ என்ன ஆச்சு அது? அப்போ உங்களுக்கான அந்த புகழ் என்ன, உங்களுக்கான அந்த பெரும்பான்மை வச்சு நீங்கள் மக்களுக்கு எதுவும் செய்யலைன்றதானே அர்த்தம். அதனால தானே இப்படிப்பட்ட தோல்வியை சந்திச்சிங்க. அது ரெண்டாவது, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவரை நீங்கள் பப்பு, நீங்கள் அவர் ஒரு லீடரை எமர்ஜ் ஆகிட்டார். அதனால் தெற்குலையும் ஜெயிக்கிறாரு, வடக்குலையும் ஜெயிக்கிறாரு. அவரால் தான் ஒரு பெரிய அளவுக்கான வெற்றி இந்த கூட்டணிக்கும் கிடைச்சிருக்குது, காங்கிரஸுக்கும் கிடைச்சிருக்குது. எனவே ஒரு மனிதனை வந்துட்டு நீங்கள் இலக்காக்கும் போது அவர் கடைபிடிக்கக்கூடிய கொள்கை, அரசியல் பாதை, இதைத்தான் நீங்கள் பற்றி பேசணுமே ஒழிய அந்த மனிதனையே நீங்கள் வந்துட்டு சிறுமைப்படுத்தி பேசுறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இந்த தேர்தல் முடிவு ஒரு அத்தாட்சி.
கடைசியாக ஒரு கேள்வி சார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தான் முன்னணி நிலவரத்தில் இருக்காங்க. இப்போ அதிமுக எடுத்துட்டாலும் சரி, இப்போ பாஜக எடுத்துட்டாலும் சரி, அதிமுக கூட்டணி இருக்க கட்சி தேமுதிக தான் வந்து முன்னிலையில் இருக்காங்க. அதே மாதிரி BJP எடுத்துட்டாலும் பாமக வேட்பாளர் சௌமியா தான் முன்னிலையில் இருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நல்ல முடிவுங்க, ரொம்ப நல்ல முடிவு. என்ன கேட்டிங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்களெல்லாம் ஜெயிக்கிறது அப்படின்றது பாஜகவில் யாரும் ஜெயிக்கலை, சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற இடத்துல தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது BJP. இங்கே பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி வந்துட்டு அவருக்கும் மணிக்கும் இடையே கடும் போட்டினால வந்து ஜெயிக்கட்டும், நல்லது. அந்த பெண்மணி வந்துட்டு பல்வேறுபட்ட சமூக சேவைகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க, பசுமை திட்டம் அது இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு இயக்கத்தையே நடத்துகிறாங்க. அதனால் அவங்க ஜெயிக்கலாம், அவங்க போகிறது ரொம்ப நல்லது தான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் விருதுநகரில், அது அதிமுக கூட்டணி, அதுவும் தாராளமாக வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா it is absolute DMK sweep, முடிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னோம்னா, சாதாரண விடயங்களை வந்துட்டு உற்று கவனித்து அந்த விடயங்களை செய்வதில் வந்துட்டு சிரத்தையுடன் கவனம் செலுத்தினார் மு.க. ஸ்டாலின். இது உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கிடைச்ச வெற்றின்றதை விட நான் சொல்லுவேன், தனிப்பட்ட முறையில் ஒரு பத்திரிகையாளனா இது மு.க. ஸ்டாலினுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ரெண்டாவது, பாஜகவை எதிர்த்து இந்த தமிழ்நாடு இவ்வளவு தூரம் மதவாதத்தை எதிர்த்து நிற்குதுன்னா இந்த வெற்றிக்கான காரணம் பெரியாரையே சாரும்.
நன்றி சார், கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார். Thank you.